ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் பஜனை பட்டாபிஷேகம் எடுத்தாங்க. அப்போது சாமி வந்து எல்லார் வீட்டுக்கும் வரும். அப்போ சாமி வரும்போது என்னென்னா, நம்ம அர்ச்சனை தட்டு வைக்கணும். அதில் இருந்த அவல் பொரி வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஆனாலும் என்னோடய ஸ்டைலில் சிம்பிளாக நான் பண்ணியிருக்கேன், பார்ப்போம். ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் வச்சு கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த அவல் பொரி எடுத்து அதில் தட்டி அதில் வந்து கொஞ்சம் மசால் போட்டு லைட்டாக உப்பும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சுவையான மசால் பூரி ரெடி. இந்த அவல் பொரியை சும்மாவே டப்பாவில் தட்டி வச்சுருந்தா யாருமே சாப்பிட மாட்டாங்க, அது அப்படியே இருக்கும். அதனால தான் இன்றைக்கி வித்தியாசமாக ஏதாவது பண்ணி கொடுத்துடலாம். அதுவும் என்னோடய சர்மாஜிக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாவே சாப்பிடுவார். அதனால அவருக்காகவே ஸ்பெஷலாக பண்ணியிருக்கேன். அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அவரோட ரிவ்யூ கேட்போமா? வாங்க பார்க்கலாம் அவர் என்ன சொல்கிறாருன்னு.
அம்மா சூப்பர் இருந்திருக்கீங்க இத.